அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் தயிரை வச்சு எப்படி சூப்பராக ஒரு கேக் செய்கிறோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுவுமே இந்த கேக்கை நாங்கள் அவனை யூஸ் பண்ணாமல் ப்ரெஷர் குக்கரை வச்சு எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்க போகிறோம். உங்கள்கிட்ட ப்ரெஷர் குக்கர் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு சட்டியை யூஸ் பண்ணி கூட இந்த கேக்கை ரொம்பவே சூப்பராக பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும் வாங்கி இப்போ அந்த கேக் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இந்த கேக் செய்கிறதுக்காக வேண்டி நான் 3 முட்டை எடுத்திருக்கிறேன். பாருங்கள், 3 முட்டை இதை மாதிரி உடச்சி ஊற்றிட்டு இதை நாங்கள் நல்லா இதை மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். நல்லா பீட் பண்ணினதுக்கு பிறகு நான் இதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கொள்கிறேன். புளி இல்லாத தயிராக பார்த்து சேர்த்திக்கொள்ளுங்க. தயிரையும் சேர்த்தினதுக்கு பிறகு முட்டையும் தயிரையும் சேர்த்து இதை மாதிரி நாங்கள் நல்லா அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் இதுக்கு வந்து நீங்கள் எந்த கப்பால் தயிர் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளையும் எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், நான் தயிர் எடுத்த கப்பாலேயே 2 கப் அளவுக்கு சீனி சேர்த்திருக்கிறேன். இதுக்கு நான் ப்ரௌன் சுகர் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் வந்து வெள்ளை சீனி சேர்த்துருந்தா கூட சேர்த்து இதை மாதிரி சீனி வந்து நல்லா கரையிற அளவுக்கு நாங்கள் இதை வந்து இதை மாதிரி அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், சீனியும் சேர்த்து அடித்ததுக்கு பிறகு நான் எந்த கப்பால் தயிர் எந்த கப்பால் சீனி எடுத்தனோ அதே கப்பால் மாவு எடுத்திருக்கிறேன். நான் இதுக்கு சேர்த்திருக்கிறது மைதா மாவு. நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்திக்கொள்ளலும். அதே கப்பால் 3 கப் மா எடுத்திருக்கிறேன். இப்போ மாவையும் வந்து கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா இதை மாதிரி வடித்து சேர்த்திக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் மாவை வடிக்கிற டைமே இதுக்கு வந்து பாருங்கள், நான் மாவை வடிக்கிற டைம்லேயே இதுக்கு ஒரு 1.5 கரண்டிலேருந்து 2 கரண்டி அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்திருக்கிறேன். அதே நேரம் ஒரு அரை கரண்டி அளவுக்கு பேக்கிங் சோடாவும் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் இதை விட கொஞ்சமாக கூட சேர்த்துறனா கூட சேர்த்திக்கொள்ளலும். இதுகளையும் சேர்த்தினதுக்கு பிறகு இந்த மாதிரி கட்டி எதுவும் இல்லாமல் இதை நாங்கள் வந்து நல்லா அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். இந்த மாக்கலவையை நான் நல்லா அடித்ததுக்கு பிறகு 3/4 கப் அளவுக்கு சூரியகாந்தி எண்ணெய் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் வந்து இதுக்கு கோகோனட் ஆயில் அல்லது வெஜிடபிள் ஆயில் கூட சேர்த்திக்கொள்ளலும். நீங்கள் எந்த ஆயிலை யூஸ் பண்ணி சமைக்கிறீங்களோ அந்த சமையலுக்காக நாங்கள் யூஸ் பண்ணுற ஆயிலை இதுக்கு சேர்த்திக்கொள்ளலும். அதோடு நான் வாசனைக்காக வேண்டி வெனிலா எசன்ஸ் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் அரைச்சி விட்டுட்டு கூட சேர்த்திக்கொள்ளலும். பாருங்கள், இதையும் எல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி திருப்ப ஒரு முறை நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், கேக்குக்கான மாக்கலவை வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ப்ரெஷர் குக்கர் எடுத்து ப்ரெஷர் குக்கரில் இதை மாதிரி நல்லா பட்டரை தடவி எடுத்துக்கொள்கிறேன்.
பாருங்கள், பட்டரையும் தடவினத்துக்கு பிறகு நான் வட்ட வடிவிலேயே பேக்கிங் பேப்பரை கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதையும் ப்ரெஷர் குக்கருக்குள்ளே போட்டதுக்கு பிறகு நாங்கள் அடுக்கி வச்ச மாக்களவை இதை மாதிரி ஊற்றிக்கொள்ள வேணும். மேலால் மட்டப்படுத்தி விட்டதுக்கு பிறகு நான் இப்போ ஒரு பழைய ஃப்ரைங் பேன் ஒன்று எடுத்து அதை வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். எங்களோட ஃப்ரைங் பேன் நல்லா சூடாகினதுக்கு பிறகு ப்ரெஷர் குக்கரை மூடி இதை மாதிரி வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் மூடுற டைமில் ப்ரெஷர் குக்கரில் விசில் எடுத்துட வேணும். பாருங்கள், எங்களோட கேக் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்குது. வெந்திக்கிறான்னு பார்க்குறதுக்கு இதை மாதிரி ஒரு குச்சியை குத்தி பார்த்தா குச்சியில் ஒட்டாமல் வந்தால் எங்களோட கேக் வந்து நல்லா வெந்திக்குதுன்னு சொல்லி அர்த்தம். இப்போ நான் கேக்கை வந்து ஆற வச்சுட்டு இதை மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கொள்கிறேன். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு 1 ஹவருக்கு நான் இதை பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். எங்களோட கேக்குமே நல்லா சூப்பராக நல்லா ஸ்பொஞ்சாக பேக் ஆகி வந்திருக்குது. எங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக எங்களோட வீட்டில் அவன் இல்லைண்டா கூட எங்களுக்கு கேக்கை வந்து ரொம்பவே ஈஸியாக இதை மாதிரி நாங்கள் ப்ரெஷர் குக்கரை வச்சு செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இந்த கேக் செய்கிறதுக்கு எங்களுக்கு பட்டருமே அவசியம் இல்லை. வீட்டில் தயிர் இருந்தால் ஒரு கப் தயிரை வச்சு ரொம்பவே ஈஸியாக நாங்கள் இதை செஞ்சு கொள்ளலாம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். அதே நேரம் உம்மாஸ் கிச்சன்னு சொன்ன இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் யூஸ்ஃபுல்லான அதே நேரம் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.